அடியேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமன் நாதமுனிகள் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் ஆனி அனுஷம், ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திரம். காட்டுமன்னார் கோயிலிலே அவதாரம் பண்ணியவர். நம்முடைய சம்பிரதாயத்திலே முதல் ஆச்சாரியன் என்ற பெருமையை பெற்றவர். அதாவது நம்முடைய சம்பிரதாயத்திலே பெரிய பெருமாள் தான் பிரதமாச்சாரியன் என்பது ஒரு விதமான நிர்வாகம். பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், சேனை முதலியார், நம்மாழ்வார், இவர்கள் நால்வரும் முதலிலே குரு பரம்பரையிலே இருக்கிறார்கள். இந்த கிரமத்திலே பார்த்தோம் என்றால் பெரிய பெருமாள் தான் முதல் ஆச்சாரியர். அடுத்ததாக வேறொரு கிரமம், அதாவது பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், சேனை முதலியார், இவர்கள் மூவரும் பரமபதத்திலே இருக்கக்கூடியவர்கள், நிரந்தரமாக பரமபதத்திலே வசிக்கக்கூடியவர்கள். ஆகையாலே அவர்களுக்கு பிறகு வந்தவர் நம்மாழ்வார். இந்த சம்சாரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆழ்வாராக ஆக்கப்பட்டவர். அந்த கிரமத்திலே பார்த்தோம் என்றால் நம்மாழ்வார் முதல் ஆச்சாரியன் என்று கொண்டாடப்படுவார். நம்மாழ்வார் என்னதான் இருந்தாலும் ஆழ்வார்கள் கோஷ்டியிலே அன்வயித்திருப்பவர். அவர் முதலிலே ஆழ்வார், அதுக்கு பிறகுதான் ஆச்சாரியர். அதாவது எம்பெருமான் முதலிலே ஆழ்வாருக்கு மயர்வர முதலிடம் அருளினான். அதனாலே அவர் ஆழ்வாராக ஆகிவிட்டார். முழுக்க எம்பெருமான் விஷயத்திலே மூழ்கி போய்விட்டார். ஆனாலும் இந்த சம்சாரத்திலே இருக்கக்கூடிய ஆத்மாக்களுடைய துர்தசையை பார்த்து, ரொம்ப கஷ்டமான நிலை, இப்படி இவர்கள் எல்லாம் உண்டியே உடையே என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே என்பதை பார்த்த நம்மாழ்வார் ஒரு ஒரு சமயத்திலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சம்சாரிகளுக்கு உபதேசங்கள் பண்ணியிருக்கிறார். அதிலும் பரிபூர்ணமான உபதேசங்களை தன்னுடைய பிரபந்தங்கள் மூலமாக ஆழ்வார் செய்துள்ளார். இப்படி பரிபூர்ணமாக உபதேசங்கள் பண்ணி இந்த உலகத்தையே அவர் இருந்த காலத்திலே திருத்தவும் திருத்தி உள்ளார். அது எங்கிருந்து நமக்கு தெரிகிறது என்றால், ஒன்றும் தேவும் உலகம் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்று நான்முகந்தனோடு தேவர்களோடு உயிர் படைத்தான் குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் என்று ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே என்று எம்பெருமானுடைய பரத்துவத்தை நான்காம் பத்திலே 10ஆம் பதிகம் அதிலே மிக அற்புதமாக நம்மாழ்வார் விளக்கினார். அதுவும் அந்த பரத்வத்தை எங்கே விளக்கினார் என்றால், அர்ச்சாவதாரத்திலே எம்பெருமானுக்கு பரத்வம் இருக்கிறது. ஏதோ இங்கே ஒரு விக்கிரகத்தை நாம பிரதிஷ்டை பண்ணி அந்த எம்பெருமானானவன் நமக்கு நன்மைகளை பண்ணுகிறான் என்று நாம் சொல்வது இல்லாமல், சாஸ்திர ரீதியாக பார்த்தோம் என்றால் அர்ச்சாவதாரத்திலே எம்பெருமான் மிக உயர்ந்தவனாக இருக்கிறான். தன்னுடைய பரத்வத்திலே எதையும் குறைத்து கொள்ளாமல், தன்னுடைய மேன்மையிலே எதையும் குறைத்து கொள்ளாமல் இந்த உலகத்திலே அர்ச்சாவதார ரூபத்திலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். அப்படி இந்த அர்ச்சாவதாரத்திலே பரத்வத்தை ஆழ்வார் நிரூபித்து எல்லாருக்கும் உபதேசம் பண்ணினார். இப்படிப்பட்ட எம்பெருமான் இங்கே நமக்காக நிற்கும் பொழுது, இந்த ஆழ்வார் திருநகரிலே நின்ற திருக்கோலத்திலே எம்பெருமான் சேவை சாதிக்கும் பொழுது எதற்காக வேறு தேவதைகளை போய் நாம் தேட வேண்டும் என்று நன்றாக அந்த பதிகத்திலே ஆழ்வார் எம்பெருமானுடைய பரத்வத்தை அர்ச்சாவதாரத்திலே விளக்கினார். அதை பார்த்து உலகமே திருந்தி விட்டது. அப்படி திருந்திய எல்லாரும் ஆழ்வார் திருநகரியை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். எம்பெருமானை சேவிக்க வேண்டும், நம்மை திருத்திய ஆழ்வாரை சேவிக்க வேண்டும் என்று வருகிறார்கள். இதை காண்பதற்கு தேவர்கள் மற்றும் பெருந்தேவர்கள் என்று சொல்லக்கூடிய நித்தியசூரிகள் இவர்கள் எல்லாரும் கூட ஆகாசத்திலே வந்து தோன்றுகிறார்கள். எல்லாரும் எம்பெருமான் உடைய விஷயத்திலே நம்மாழ்வாராலே திருத்தப்பட்டவர்களாக வந்திருக்கும் இந்த உலகத்து மக்களை பார்த்து ஆனந்தம் அடைகிறார்கள். இப்படி வந்தவர்களை எல்லாரையும் ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுகிறார். அதுதான் பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் கலியும் கெடுங் கண்டுகொன் மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகழ்ந்து இசைப்பாடி என்று இந்த எங்கும் ஆடி ஒளிதரக் கண்டோம் என்று இந்த பதிகத்திலே அடுத்ததாக, அதாவது உண்ணும் தெய்வம் அடுத்தது கையார் சக்கரம், அது பிராசங்கிகம். அதாவது கையார் சக்கரம் பதிகத்திலே இந்த உலகத்தை திருத்துவதற்கு என்னை உபயோகப்படுத்தினான் எம்பெருமான் என்று ஆழ்வார் மிகவும் ஈடுபட்டு எம்பெருமானிடத்திலே நன்றியோடே பாடின பதிகம். ஆனா நேரே உண்ணும் தெய்வம் பதிகத்துக்கும் பொலிக பொலிக பதிகத்துக்கும் தான் தொடர்பு. ஏனெனில் அந்த உண்ணும் தெய்வம் பதிகத்திலே ஆழ்வாராலே திருத்தப்பட்டவர்கள் அனைவரும் இங்கே வந்து சேவிக்க அவர்களுக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறார் என்று இப்படியெல்லாம் பண்ணினாலே நம்மாழ்வாருக்கு ஆச்சாரியத்துவமும் உண்டு. ஆனா முதலிலே அவர் ஆழ்வாராக இருக்கிறார், அதுக்கு பிறகு ஆச்சாரியராக ஆகிறார். இப்படி இந்த கிரமத்திலே பார்த்தோம் என்றால் நம்மாழ்வாரை முதல் ஆச்சாரியன் என்று சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் என்னதான் இருந்தாலும் நம்மாழ்வார் ஆழ்வார் கோஷ்டின்னு இருக்கார் இல்லையா? நேரே ஆச்சாரியர்கள் கோஷ்டி என்று நாம் சொல்ல தொடங்கினோம் என்றால் அதிலே முதலிலே இருப்பது ஸ்ரீமன் நாதமுனிகள் என்று நாம் பார்க்கலாம்.
அதனால்தான் உபதேச ரத்தின மாலையிலே தெருவுற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவாரார், அருள் செயலை அறிவாரார், அருள் பெற்ற நாதமுனி முதலான நம் தேசிகரை அல்லால் பேதைமனமே உண்டோ பேசு என்று ரொம்ப அற்புதமாக மணவாள மாமுனிகள் எடுத்து நாதமுனிகளுடைய பெருமைகளை நன்றாக காட்டியுள்ளார். தெருவுற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவாரார், நல்ல தெளிவை பெற்ற ஆழ்வார்களுடைய பெருமையை யார் நன்றாக அறிந்திருக்கிறார்கள்? அருளிச் செயலை அறிவாரார். ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தங்களை அறிந்தவர்கள் யார்? அருள் பெற்ற நாதமுனி முதலான நம் தேசிகரை அல்லால். தேசிகர் என்றால் ஆச்சாரியன் என்ற அர்த்தம். திசையை காட்டுபவர் தேசிகர், அதுதான் நேர் அர்த்தம். சம்ஸ்கிருத வார்த்தை தேசிகங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா திசையை காட்டுபவர், வழிகாட்டியாக இருப்பவர். அப்படி நமக்கு வழிகாட்டிகள் தானே ஆச்சாரியர்கள். ஆச்சாரியர்கள்னா என்ன பண்றா நமக்கு? இந்த வழியிலே நாம் சென்றால் பகவானை சென்று அடையலாம் என்று நமக்கு தெளிவாக காட்டுகிறார்கள். அப்படி இருப்பதனாலே அந்த ஆச்சாரியர்கள் அவர்களை சொல்லும் பொழுது முதலிலே யாரை காட்டுகிறார்னா அருள் பெற்ற நாதமுனி. அருள் பெற்ற நாதமுனின்னா நம்மாழ்வாருடைய அருளை பெற்ற நாதமுனி என்று அர்த்தம். அவர்தான் ஸ்ரீமன் நாதமுனிகள் தான் நேரே நம்மாழ்வாருடைய கிருப்பையை பெற்றார். தெரிந்த சரித்திரம் தான், நம்ம சரித்திரத்துக்குள்ளே ரொம்ப போறதில்லை. நம்மாழ்வாரை தேடி திவ்ய பிரபந்தம், அதாவது திருவாய்மொழி என்கிற திவ்ய பிரபந்தத்தை தேடி திருக்குருகூருக்கு ஸ்ரீமன் நாதமுனிகள் வர அங்கே திருப்புளியாழ்வார், அதாவது அங்கே புளியமரம், அதுக்கு அடியிலே வீற்றிருந்து 12,000 முறை கண்ணுஞ்சிறுத்தாம்பு பாசுரங்களை சேவித்து நேரே நம்மாழ்வாராலே கட்டாட்சிக்கப்பட்டார் ஸ்ரீமன் நாதமுனிகள். அதற்கு பிறகு ஸ்ரீமன் நாதமுனிகள் நமக்கு பண்ணின உபகாரம் என்ன, அதைத்தான் இன்றைய தினம் நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸ்ரீமன் நாதமுனிகள் நமக்கு பலவிதத்திலே உபகாரம் பண்ணியுள்ளார். ஏனெனில் முதல் முதலிலே ஆழ்வார்களுடைய பாசுரங்களை நெடுங்காலத்துக்கு பிறகு முழுவதுமாக பெற்றவர் ஸ்ரீமன் நாதமுனிகள். அவர் தான் பெற்ற அந்த பெரிய தனமான திவ்ய பிரபந்தத்தை தான் மட்டும் அனுபவித்திருக்கலாம். பலரும் அப்படித்தான் பண்ணுகிறார்கள். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறது, நாம் உடனே அதை வீட்டுக்கு எடுத்து போறது, மறைத்து வைத்துக் கொள்வது, நாம் மட்டும் அனுபவிப்பது, இப்படி பலரும் பல விஷயங்களிலே பண்ணுகிறார்கள். ஆனா ஸ்ரீமன் நாதமுனிகள் என்ன பண்ணினார்னா, அற்புதமான இந்த திவ்ய பிரபந்தங்கள் நம்மோடே போய்விடக்கூடாது, எல்லாரும் இதை அனுபவிக்க வேண்டும் என்று பார்த்து அதை பலருக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அதனுடைய அர்த்தங்களை விளக்க ஆரம்பித்தார். அதே போல தன்னுடைய மருமகன்கள் அவர்களை அழைத்து அவர்களுக்கு இந்த திவ்ய பிரபந்தங்களை இசையோடே சொல்லிக் கொடுத்தார். கீழையகத்தாழ்வான் மேலையகத்தாழ்வான் என்று இரண்டு பேர் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய மருமகன்கள். அவர்களை கொண்டு இந்த திவ்ய பிரபந்தங்களுக்கு எப்படி இசையோடே நாம் பாட வேண்டும், எப்படி அபிநயம் பிடிக்க வேண்டும் என்று இந்த அரையர் சேவை என்று ஒரு அற்புதமான அமைப்பு. அதிலே பாசுரங்களை சேவிப்பது, கூட தாளம் போடுவது, அபிநயங்கள் பிடிப்பது என்று இப்படி மூன்று விதமான அம்சங்கள் உள்ளன. அந்த அற்புதமான அரையர் சேவையை ஸ்ரீமன் நாதமுனிகள் ஏற்படுத்தி வைக்கிறார். பாசுரங்களுக்கு அர்த்தங்களை பலருக்கும் சொல்லிக் கொடுத்து பலரையும் நம்முடைய சம்பிரதாயத்துக்கு ஆக்குகிறார். பிரசித்தமாக நமக்கு தெரிந்தது உய்யக்கொண்டார் நேரே நாதமுனிகளுடைய சிஷ்யர் என்று நாம் பார்த்திருக்கிறோம். அவர்தான் நம்முடைய சம்பிரதாயத்திலே ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆச்சாரியனாகவும் விளங்குகிறார். ஆனாலும் அதற்கு மேலே இன்னும் பலரும் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய சிஷ்யர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. அதிலே முக்கியமா ஒருத்தர் திரு கண்ணமங்கை ஆண்டான். அவர் எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதை தவிர தனக்கு என்று எந்த காரியமும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று திருக்கண்ணமங்கை ஆண்டான் வியாபாரத்தை விட்டான் என்று ஸ்ரீவசன பூஷணத்திலே எடுத்து காட்டும்படிக்கு மிகச்சிறந்த ஒரு பக்தராக அடியவராக விளங்கினார். ஒரு தடவை யாரோ ரெண்டு பேர் வீதியிலே சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது திருக்கண்ணமங்கைங்கிற திவ்யதேசத்தில் நடக்கக்கூடிய சரித்திரம். திருக்கண்ணமங்கை ஆண்டான் பெரிய செல்வந்தராக விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் திருவீதியிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே ரெண்டு நாய் சண்டை போடுறது. ரெண்டு நாய் சண்டை போடுறதை பார்த்து அந்த நாயினுடைய எஜமானர்கள் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து கத்தி எடுத்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிறதுக்கு வரா. என்னோட நாய் உன்னோட நாய், இது ரெண்டு சண்டை வருது என்று சொல்லிக்கொண்டு அப்படி வருகிறார்கள். இதை பார்த்த உடனே திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனமாற்றம் ஏற்படுகிறது. ஒரு நாய்க்கு தலைவனாக இருக்கக்கூடியவனே, எஜமானனா இருக்கிறவனே, அந்த நாய்க்கு ஒரு ஆபத்துன்ன உடனே தானே வந்து சண்டைக்கே வருகிறானே, அப்படி இருந்தால் நமக்கு உடையவனான எம்பெருமான் நம்மை ரட்சிக்காமல் இருப்பானா என்று ஒரு கேள்வி எழுகிறது. கண்டிப்பாக நம்மை ரட்சிப்பான், நாம நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஒரு காரியமும் பண்ணக்கூடாது என்று திருக்கண்ணமங்கை ஆண்டான் முடிவு செய்து அந்த திருக்கண்ணமங்கை திவ்யதேசத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருக்கோயிலின் மதிலிலேயே ஒரு ஓரமாக அங்கேயே வாழத் தொடங்கி விட்டார். வேற எந்த காரியமும் பண்றதில்லை. கோயில் ஏதோ கைங்கரியங்கள் பண்ணுவது, பிரசாதம் கொடுத்தா சாப்பிடுவது, அப்படியே அங்கே வாழ்ந்து வந்தார். இவருக்கு இந்த நிஷ்டையெல்லாம் எப்படி ஏற்பட்டிருக்கும்? ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய கடாட்சத்தினாலே தான் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஆச்சாரியனுடைய கடாட்சத்தினால்தான் ஒருவர் உயர்ந்த அதிகாரியாக ஆகிறார். அப்படி இங்கே திருக்கண்ணமங்கையாண்டானுடைய சரித்திரத்திலையும் பார்க்கலாம் நாம் நாதமுனிகளுடைய கட்டாட்சம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை.
இதே போல ஸ்ரீமன் நாதமுனிகள் தான் இந்த அத்யயன உற்சவத்தை, விட்டு போன அத்யயன உற்சவத்தை தொடங்கி வைக்கிறார் திருவரங்கம் பெரிய கோயிலிலே. திருமங்கை ஆழ்வார் காலத்திலே நம்மாழ்வாரை அங்கிருந்து ஆழ்வார் திருநகரிலிருந்து எழுந்தருள பண்ணி கொண்டு வந்து இங்கே திருவரங்கம் பெரிய கோயிலிலே அற்புதமாக உற்சவங்கள் எல்லாம் நடக்கும், அத்யயன உற்சவம் நடக்கும். அது அப்பொழுது திருமங்கை ஆழ்வார் காலத்திலே 10 நாட்கள் நடந்து வந்தன திருவாய்மொழி திருநாள் என்று. அதற்கு பிற்பாடு நெடுங்காலம் இது விட்டு போக நாதமுனிகள் காலத்திலே மீண்டும் இந்த உற்சவத்தை நாதமுனிகள் ஏற்படுத்துகிறார். அப்பொழுது 10 நாட்கள் இல்லாமல் 20 நாட்களாக திருவாய்மொழி மட்டும் சேவிப்பதா, மற்ற ஆழ்வார்களுடைய பிரபந்தங்கள்லாம் இருக்கே அவற்றையும் சேவிக்க வேண்டும் என்று நம்பெருமாளுக்கு பெரிய உகப்பை ஏற்படுத்தும் வகையிலே இந்த 20 நாட்கள் இந்த அத்யயன உற்சவம் நடக்கும்படிக்கு ஸ்ரீமன் நாதமுனிகள் தான் அதை ஏற்பாடு செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி பல விதங்களிலே நமக்கு ஸ்ரீமன் நாதமுனிகள் உபகாரம் செய்திருக்கிறார். பிரபந்தங்களை நமக்காக மீட்டுக் கொண்டு வந்தது, அந்த பிரபந்தங்களை பலரும் அறியும்படிக்கு சொல்லிக் கொடுக்க தொடங்கியது. திருக்கண்ணமங்கையாண்டான் போன்ற உயர்ந்த சிஷ்யர்கள், உய்யக்கொண்டார் திருக்கண்ணமங்கையாண்டான் போன்ற உயர்ந்த சிஷ்யர்களை நமக்கு கொடுத்தது. அரையர் சேவையை ஏற்படுத்தி வைத்து மிக ஆச்சரியமாக நம்பெருமாளுக்கு இந்த சிறந்த கைங்கரியம் நடக்குமாறு பண்ணினது. உற்சவங்களை தொடங்கி வைத்து, விட்டு போன உற்சவங்களை தொடங்கி வைத்து திருவரங்கம் பெரிய கோயிலிலே அற்புதமாக அவற்றை நடத்துவது என்று இப்படி பல பல உபகாரங்களை நமக்கு பண்ணி நம்முடைய வாழ்விலே மிக மிக முக்கியமான ஒரு ஆச்சாரியராக ஸ்ரீமன் நாதமுனிகள் திகழ்கிறார். அவருடைய திருநட்சத்திரத்தன்று உங்களோட கூடியிருந்து ஓரிரு விஷயங்களை ஸ்ரீமன் நாதமுனிகளை பற்றி பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. மேலே நீங்கள் இப்பொழுது தத்துவத்திரயம் காலக்ஷேபம் அதை தொடர்ந்து அனுபவிக்கலாம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஸ்ரீமன் நாதமுனிகள் திருவடிகளே சரணம்.